ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று சூம் மூலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். ஏனென்றால் அவருடைய உடல்நிலை இன்னும் சீராக இல்லை, சீராக மட்டும் இல்லை, கவலைக்கிடம் என்றெல்லாம் இல்லை, சீராக இல்லை. அதனால டாக்டர்கள் கண்காணிப்பில் வச்சிருக்கார்கள். ஏனென்றால் டாக்டர்களுக்கும் இப்போ ஒரு தலையடி. ரணில் விக்ரமசிங்கக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா இருந்தால் அது ஒரு பெரிய வழக்காக போய் பெரிய டாக்டர்களோட தலையெல்லாம் உருளும். அதனால டாக்டர்களோட முழு கான்சன்ட்ரேஷனும் இங்கே இருக்கு. உண்மையான பேஷண்ட்களை, எத்தனையோ பேஷண்ட்களை கவனிக்க வேண்டிய டாக்டர்கள் ரணில் விக்ரமசிங்க கவனித்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீசார் ரணில் விக்ரமசிங்கக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு போக வேண்டிய எத்தனையோ பேர் போராட்ட காலத்தில் நீதிமன்றத்துக்கு முன்னாலேயும் வைத்தியசாலைக்கு முன்னாலேயும் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு எவ்வளவு பணம் நட்டம், அதை விட ஒரு எதிர்மறை அலை ஒன்று இல இலங்கையில் அடிக்குது. இது பொருளாதாரத்துக்கு நல்லது இல்லை. எத்தனை போலீஸ்காரர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வைத்தியசாலையில் எத்தனை டாக்டர்கள் வந்து இந்த ரணில் விக்ரமசிங்கன்ற பிரச்சனையால் எத்தனையோ முக்கியமானவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதை விட்டுட்டு இவர்கள் இவர்களை கவனமாக இருக்கிறார்கள். ஐசியூ யூனிட்ல உண்மையிலேயே ஐசியூ யூனிட்ல போக வேண்டியவர்கள், உண்மையில உயிர் ஆபத்தில் இருக்க போக வேண்டியவர்கள இடத்துல ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். அப்ப இதுகள் எல்லாமே ஒரு கூட்டாக இல்லை நாங்கள் பார்க்கணும். ஒரு ஒருத்தரை கைது செய்ய இதை இது கைது செய்ய ஒரு கொலை குற்றத்துக்காண்டி கைது செய்தால் அது வேற விஷயம். அல்லது மிகப்பெரிய ஒரு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரமோ அல்லது பட்டலந்தையோ அல்லது மத்திய வங்கி ஊழலோ இப்படியான விஷயத்துக்கு கைது செய்தால் அதில் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. இப்போ முன்னாள் அமைச்சர் ஹேலிய ரம்புகளைய கைது செய்தார்கள், யாரும் கேள்வி கேட்கல. எந்த போராட்டமோ எந்த பத்திரிகையுமோ எந்த அரசியல்வாதியுமோ விசனம் தெரிவிக்க இல்லை. ஏனென்றால் குற்றச்சாட்டு அப்படி கைது செய்யப்பட்டார். அதே போல ஒரு குற்றச்சாட்டுல ரணில் விக்ரமசிங்க என்று கைது செய்யப்பட்டிருந்தார் என்றால் யாருமே கேள்வி கேட்க. பயணத்துல போனார், அந்த பயணத்துல டிரான்சிட் பிளைட் எடுத்தார். இதை நான் திருப்பி சொல்ல விரும்பல. ஆனால் அதுல இலங்கையில நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவழிஞ்சிருக்கு. இது வந்து அரச பணம் என்று சொல்றது வந்து அந்த காலத்துல இது ஒரு சகஜமான விஷயமா இருந்தது. இவர் வந்து ஒருத்தர்கிட்ட பணத்தை கைவிட்டு வேண்டவில்லை, லஞ்சத்துல வேண்டே இல்லை. இந்த அந்த காலத்துல அரச முறையில் இது ஒரு சகஜமா இருந்தது. அனுரா குமார திசநாயக்காவே சொல்றாரு, நுவரேலியால வந்து இவர்களுக்குண்டே ஒரு ஆர்கானிக் மரக்கறி தோட்டம் இருக்குண்டு. அதாவது ஜனாதிபதிக்கு மரக்கறி அனுப்புவதற்காகவே நுவரேலியால ஒரு எந்தவித ரசாயனமும் பாவிக்கப்படாமல் மரக்கறிகள் விளையுது உண்டு. அது நுவரேலியால இருந்து தினம் தினம் கொழும்புக்கு வருது. அப்ப இந்த இதுவே ஒரு ஊழல். இது சகஜமா அந்த காலத்துல இருந்தது. இப்ப முதல் முதலா அனுரா அரசாங்கம் ஒரு புதிய நடைமுறையை கொண்டு சிறப்பாக தான் ஊழல் இல்லாத ஆட்சியை வழங்குறார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பழி வாங்க கூடாது. உங்களை யூடியூபர் சுடா தயாஸ்ரீ என்றவர் யூடியூப் சேனல் ஒன்று நடத்துகிறார், சுடா ஸ்டூடியோ என்று சொல்லி. அந்த சேனல்ல ஒரு செய்தி ஒன்று அவர் வெளியிடுறார் என்னென்றால், சஜித் பிரேமதாசாவும் கைது செய்யப்பட போறார் என்று. இது வெறும் காழ்ப்புணர்ச்சியை வச்சு மட்டுமே அவர் செய்திகளை வெளியிட்டு கொண்டு வர்றார். அந்த இந்த செய்திகளை யூடியூப் தளமுமே ப்ரொமோட் பண்ணும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் ஒரு வன்மம், ஒரு நெகட்டிவ் வேலை உருவாகணும்ன்றதுல யூடியூப் மிக கவனமாக இருக்கிறது.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாசாவை இவர் கைது கைது விரைவில் கைது செய்யப்பட போறார் என்று சொல்றதுக்கு காரணம் என்னென்றால், சஜித் பிரேமதாசா கேள்வி கேட்டுட்டார். எப்படி என்றால், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட போற விஷயம் என்னென்று யூடியூபருக்கு தெரியும் என்ற கேள்வியை சஜித் பிரேமதாசா உரக்க கேட்டதால கோபமடைந்த அந்த யூடியூபர் பழி வாங்கும் விதமாகவே சஜித் பிரேமதாசாவும் விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு செய்தியை வெளியிடுறார். தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை வச்சு யூடியூப் வீடியோக்கள் வெளியிடுறார். அதை யூடியூப்பும் அனுமதிக்குது, இலங்கை அரசாங்கமும் அனுமதிக்குது. அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வேற கொடுத்தார்கள். யோசிச்சு பாருங்கள், ஒரு யூடியூபருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறார்கள். இது வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு ஆதரவான யூடியூபர்ன்றதுக்கான கேள்வி எழுப்பத்தானே வேணும். என்ன என்ன அடிப்படையில் போலீஸ் பாதுகாப்பு அவருக்கு கொடுக்குறார்கள், ஆனால் அதே சமயம் அரசியல்வாதிக்கு கொடுக்க தவறுகிறார்கள். ஆகவே இந்த யூடியூபர்களும் வந்து ஒரு பக்கத்தில் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள் அரசியல்வாதிகள் மீது. இதில் ஒரு உதாரணம் சுத்த தாயசுரி. அதே மாதிரி தமிழ் சேனல்களும் வந்து இதே விளையாட்டை செய்தார்கள். த ஒரு அரசியல்வாதியை பிடிக்காட்டி அவர் சம்பந்தமான எதிர்மறை நெகட்டிவ் நியூஸ்களே போட்டு கொண்டிருக்கிறது, போட்டு மக்களை ஏமாற்றுவது. ஆக மொத்தத்தில் ரணில் விக்ரமசிங்க கைது வந்து இந்த அரசுக்கு எந்த நல்ல பேரையும் எடுத்து தரையில்லை. மாறாக வெளிநாட்டில் ஒரு எதிர்மறை எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கு, ஒரு கசப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. உள்நாட்டில் பல மக்கள் வந்து அனுரா அரசு சம்பந்தமாக எந்த தவறான எண்ணமும் இல்லாமல் இருந்தவர்கள், அவர்கள் மத்தியிலேயே ஓஹோ அனுரா அரசாங்கம் உண்மையிலேயே பழிவாங்குதா என்ற ஒரு கேள்வியை எழுப்புது. இது இதனால எங்களுக்கு நன்மை, எங்களை தமிழர்களை வஞ்சித்த ரணில் இப்போ உள்ளுக்கே இருக்கிறார், அது எங்களுக்கு நல்ல, சிங்களவர்களான சண்டை பிடிக்கிறார்கள், இது எங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நாங்கள் இருந்தோமா இருந்தால் அடுத்தது திரும்ப போகிறது எங்களில். அப்போ எங்களில் திரும்பிக்க கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டார்கள். வேற என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில்.